بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அறிந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஒன்று குழுமியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய வற்றா கருணை என்றென்றும் நிலவட்டும் என்று துவா செய்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். இங்கே கூட்டப்பட்டிருக்கூடிய மிக முக்கியமான நோக்கம், இஸ்லாமிய மார்க்கம் மிக மிக வலியுறுத்தியிருக்கிற நாளை மறுமையிலே முதலிலே கேட்கப்படுகிற கேள்வியான சொர்க்கத்திலே நுழைவதற்கு எல்லா வகையான தகுதிகளையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவதற்கான ஒரு அடிப்படையை மையமாக வைத்து இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பை அமைத்திருக்கிறார்கள். சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை என்று வழங்கியிருக்கிறார்கள். நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்ற ஆசையும் ஆவலும் நம் எல்லோருக்குமே இருக்கின்றன. நாம் எப்படியாவது சொர்க்கத்திலே நுழைந்து விட வேண்டும். அல்லாஹ் சொர்க்கத்திலே வைத்திருக்கிற இன்பங்களை, அவன் தருகிற மகிழ்ச்சிகளை, அவன் தருகிற ஆனந்தங்களை அனைத்தையும் நாம் சுவைக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை நம் எல்லோருக்கும் இருக்கின்றன. அப்படி போகுவதற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்கி இருக்கிற மிக முக்கியமான ஒரு அடிப்படை இந்த தொழுகை. ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு அடிப்படையான தகுதி லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்ற இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஏகத்துவ கலிமாவாக இருக்கிற இதை மொழிந்த ஒவ்வொருவரும் இந்த தொழுகையை நிச்சயமாக தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். தொழுகையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்கள் மீது அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். இந்த கடமையை இறைவன் எதனால் ஆக்கியிருக்கிறான்? அதை நடைமுறைப்படுத்துவதனால் நமக்கு ஏற்படுகிற உலகார்ந்த நன்மைகளும் மறுமை சார்ந்த நன்மைகளும் ஒவ்வொரு முஸ்லிமும் சரியான முறையிலே விளங்கினால் என்று சொன்னால் எல்லாரும் இந்த தொழுகையை நடைமுறைப்படுத்துவதை ஒரு பாரமாகவோ சிரமமாகவோ நினைக்கவே மாட்டோம். அல்லாஹ் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் செல்வந்தனாக இருந்தாலும் எப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும் இறைவனுக்கு நன்றி பாராட்டுவதிலே எல்லோரும் சரிசமமாக நிற்கின்ற ஒரு நிலை இந்த தொழுகை தான். வசதி படைத்தவர்கள் பொருளாதாரத்தை வாரி வழங்கலாம், இல்லாதவர்கள் நம்மிடத்துல உள்ளதை கிள்ளி கொடுக்கலாம். ஆனால் எல்லா வகையான மக்களும் எல்லா தரப்பு மக்களும் இறைவனுக்கு நன்றி பாராட்டுகிற, இறைவனை நினைக்கிற ஒருவன் உள்ளார்ந்து உடலார்ந்து ஒரு சிறந்த மனிதனாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கான அடிப்படை இந்த தொழுகையைத்தான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் என்பதற்கான அடிப்படை அளவுகோலை நமக்கு தெளிவுபடுத்தி விட்டார்கள். நம்ம முஸ்லிம் என்றால் நம்ம என்ன அடையாளமா வச்சிருப்போம்? பெரும்பாலும் முஸ்லீம்னா டக்குன்னு நமக்கு நினைவுக்கு வர்ற அடையாளம் என்னன்னா, அரபியில பேர் வைத்திருந்தால் முஸ்லீம் என்று நினைப்போம். உங்க பேரு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சுன்னு வைங்களேன். நேத்து என்கிட்டே கேட்டார் ஒரு சகோதரர், பேர் கொஞ்சம் வித்தியாசமா வச்சிருக்கிறீங்களே, முஸ்லீம்கள்லாம் இப்படி எல்லாம் பேர் வைப்பாங்களா? முஸ்லிம்கள் வந்து என்ன மாதிரியான பேரு, ஆயிஷா, பாத்திமா, கத்தீஜா, இது மாதிரி பேர்கள் ஃபேமஸா எல்லாருக்கும் தெரியும். ஆனா கொஞ்சம் வித்தியாசமான பேர்கள்லாம் வச்சாங்கன்னு வைங்களேன், இப்போ நவீனமா நம்மளுடைய காலங்கள்ல பழைய அந்த பாத்திமா, கத்தீஜா அந்த மாதிரியான பேர்ல ஆயிஷாலாம் ரொம்ப குறைஞ்சிட்டு இப்ப எல்லாம் வர்றதுல என்ன ஹனான்னு வருது, சனான்னு வருது, ஃபனான்னு வருது, இப்படின்னு வித்தியாச வித்தியாசமான பேர்லாம் வைக்கிறாங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு இது முஸ்லிம்கள் பேர் தானா அப்படின்ற மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. அப்ப நம்ம மக்கள் என்ன விளங்கி இருக்காங்கன்னா, முஸ்லிம் என்பதற்கான அளவுகோல் அரபியில பேர் வைப்பது, பர்தா அணிந்து கொள்வது, தொப்பி போட்டுக்கிறது, லுங்கி கட்டுகிறது, இதுதான் முஸ்லிமுக்கான அடையாளமாக பல பேர் விளங்கி இருக்கிறார். ஆனால் இஸ்லாம் நமக்கு முஸ்லிம் என்பதற்கான அளவுகோல் எதை சொல்லுகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு காபிருக்கும் மத்தியில் உள்ள இடைவெளி, அதனுடைய அடையாளம் எதுவென்று சொன்னால் தொழுகை என்று சொன்னார்கள். நீ முஸ்லிமா காபிரா என்பதை அல்லாஹ் எதை வைத்து பிரித்து பார்க்கிறான்? உன்னுடைய பேரை வச்சோ, உன்னுடைய அழகை வைத்தோ, உன்னுடைய தோற்றங்களை வைத்தோ, உன்னுடைய அடையாளங்களை வைத்தோ அல்லாஹ் அறிவதில்லை. நீ இறைவனுக்காக வேண்டி சுஜூது செய்கிறாயா, தொழுகிறாயா, நன்றி செலுத்துகிறாயா என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப தொழுகைதான் ஒரு முஸ்லிமுக்கும் இறை நிராகரிப்பாளர்களுக்கும் காபிர்களுக்கும் மத்தியில் உள்ள அடையாளம் இந்த தொழுகை தான். ஆனா நம்ம வீரா வசனம் எல்லாம் பேசுவோம், நான் முஸ்லீம் எப்படி தெரியுமா, அப்படி தெரியுமா, எத்தனை தலைமுறையா இருக்கும் தெரியுமா, எங்க பாட்டன் கோயில் தெரியுமா, பூட்டனை தெரியுமா, ஆயிரத்தி எட்டு வீராவசனம் பேசுவார்கள். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில தொழுகையை பார்க்க முடியாது. தொழுகை என்பதுதான் ஒரு முஸ்லிமுடைய அடிப்படையான அடையாளம். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இறைவனுக்கும் ஒரு அடிமைக்கும் உள்ள ஒரு முக்கியமான தொடர்பாக, கனெக்ஷனாக அவன் அவன் சிறை சிரம் பணிவதைத்தான் அல்லாஹ் எனக்கு ஒரு அடியான் நன்றி செலுத்துகிறான் என்பதை எடுத்துக்கொள்கிறான். இந்த அடிப்படையை பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மறந்திருக்கிறார்கள். நாம் ஏதோ ஒரு பெரிய பாரம்பரியத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று குறைஷி குலத்தார்கள் பெருமை கொண்டார்கள், அதுபோல நாம் ஒரு பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கோமே தவிர இறைவனுக்கு நன்றி உள்ள அடியானாக நாம் இருக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். வேற எந்த அளவுகோலும் வேண்டாம். நான் முஸ்லிம், நான் என்னுடைய இறைவனுக்கு பணிகிறேன், அவனுக்கு நன்றி பாராட்டுகிறேன். அவன் இந்த உலகத்தில் என்னை படைத்ததற்காக, என்னை வந்து வடிவமைத்ததற்காக, எனக்கு அழகை கொடுத்ததற்காக, அறிவை கொடுத்ததற்காக, செல்வத்தை கொடுத்ததற்காக, சொந்தங்களை கொடுத்ததற்காக எவ்வளவு அளப்பரிய கருணை இந்த உலகத்தில் இறைவன் செய்திருக்கிறான். ஒண்ணுமே இல்லாம இருந்த என்னை ஒரு பொருளாக உருவாக்கி அதற்கு அறிவை கொடுத்து, அதுக்கு ஆற்றலை கொடுத்து, அதுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து, அதுக்கு உறவுகளை கொடுத்து, இத்தனை விஷயங்களை இறைவன் பரத்து விரித்திருக்கிறானே, அப்படிப்பட்ட எஜமானனுக்கு நான் நன்றி செலுத்துகிற ஒரு அடியானாக மாற வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். நான் முஸ்லீம் என்பதற்கான அடிப்படை அதுதான். ஆனால் இன்று தொழுகை எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்களிலே பெரும்பான்மையான மக்கள் அதை பற்றி அலட்சியமாக இருக்கிறோம். அல்லாஹ் மறுமையில கேட்கிற முதல் கேள்வி, ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்து வழங்கி இருக்கிற அவருடைய அற்புதங்களுக்கும் அவருடைய ஆற்றல்களுக்கும் ஏராளமான கேள்வி இருக்கிறது. ஆனால் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முதல் கேள்வி எதுவென்றால், நீங்கள் மறுமையிலே தொழுகையாளியா என்று தான் கேட்கப்படும். நீ தொழுகையாளியாக இருந்தால் வெற்றி பெற்று விட்டார். இறைவச்சத்தோடு உள்ளத்தோடு இறைவன் எதிர்பார்க்கிற எண்ணத்தோடு யார் தொழுகை நிறைவேற்றிருக்கிறார்களோ அப்படிப்பட்டவருடைய தொழுகை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். நாளை மறுமையில் அவர்களுக்கு கூலி வழங்குகிறான். அவர்களை நல்லடியார்களாக இறைவன் தேர்ந்தெடுக்கிறான். அவர்களை சொர்க்கத்தில் நுழைவதற்கு தயார்படுத்துகிறான். அப்படிப்பட்ட தொழுகை நம் வாழ்க்கையில எத்தனை மக்களிடத்திலே சரியான முறையில் இருக்கு என்று சிந்தித்து பாருங்கள். ரொம்ப அலட்சியமா பார்த்துக்கிடுவோம், தொழுகை தானே பிறகு பார்த்துக்கிடுவோம், இப்ப இந்த வேலை இருக்குது, காலை எழுந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதே கஷ்டமா இருக்குது, அவங்கள ஏழு மணிக்கு எழுப்பணும் எழுப்பணும், எட்டு மணிக்கு ஒருத்தனை அனுப்பணும், ஒன்பது மணிக்கு ஒருத்தனை அனுப்பணும், வீட்டுக்காருக்கு அனுப்பணும், மாமனாருக்கு செய்யணும் என்று பல வேலைகளில் தொழுகையை பற்றி அலட்சியமாக நம்முடைய பிள்ளைகளை எழுப்பாமல், நாமும் தொழுகாமல், அவர்களுக்கு தொழுகையை கற்றுத்தராமல் இந்த உலகத்திலே வாழுகிறோம் என்றால் என்னை விட ஒரு சிறந்த பெற்றோராக, முன்மாதிரியான முஸ்லீமாக வேற யார் இருக்க முடியும்? நான் எதையுமே செய்யலையே. நான் அதை செய்து காட்டி, அதை நடைமுறைப்படுத்தி, அதை என் பிள்ளைக்கு சொல்லி, அதை செய்தால் நான் சிறந்தவனாக வாழ முடியும். நான் எதை பற்றியுமே செய்யாமல் நான் ஒரு சிறந்த பெற்றோராக, நல்ல ஒரு தாய் என்று சொல்லி, நல்ல தந்தை என்று சொல்லி பெருமையடிப்பது வேற என்ன இருக்கு? என் பிள்ளைய பெரிய கல்லூரியில சேர்த்துட்டேன், என் பிள்ளைய பெரிய காலேஜில சேர்த்துட்டேன், பெரிய டிப்போ டிப்ளமோல சேர்த்துட்டேன், நான் பெரிய ஐஏஎஸ் ஆக்கிட்டேன், ஐபிஎஸ் ஆக்கிட்டேன், அதெல்லாம் ரெண்டாவது மூணாவது பட்சம். அதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லல, படிக்க வேணாம்னு சொல்லல, அதையெல்லாம் இந்த உலகத்துடைய அத்தியாவசியத்துக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு விஷயம், அவ்வளவுதான். அது மட்டும் அது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக இலக்கா? நம்முடைய இலக்கு முழுக்க முழுக்க மறுமையை சார்ந்திருக்க வேண்டும், அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும். அல்லாஹ் எந்த இடத்தை நீங்க திருக்குர்ஆன் எடுத்து பார்த்தாலும் அல்லாஹ் என்ன நம்பிக்கையோடு சேர்த்து இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், இறை நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்பவர்களுக்குத்தான் அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். சும்மா நான் நம்பிக்கை கொண்டுட்டேன், அல்லாஹ் நம்புறேன், நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டேன், அவ்வளவுதான், என் வேலை முடிஞ்சு போச்சு, அல்லாஹ்வை நான் நம்புறேன்ப்பா அப்படின்னு மட்டும் இல்ல, இல்ல அல்லாஹ் ஆமன் நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
வெறும் நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை முடிந்தது இல்லை. அந்த நம்பிக்கை நினைப்பு உண்மையா இருந்தா அதுக்காக வேண்டி சுஜூத் செய்வா. அந்த இறைவன் தான் உன்னை தொழ சொல்லியிருக்கிறான், அந்த இறைவன் தான் நோன்பு வைக்க சொல்லியிருக்கான், அந்த இறைவன் தான் பொய் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கான், அந்த இறைவன் தான் தப்பு செய்ய வேணாம்னு சொல்லியிருக்கான். அப்படி நம்புவது நீ உண்மையாக இருந்தால் அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற நன்றியான ஆளாக நான் மாற வேண்டும். இந்த தொழுகை நம் வாழ்க்கையில எத்தனை மக்கள் மத்தியில நாம் சீராக சரியான முறையில தொழுகை நடைமுறைப்படுத்தும் சொல்லி பாருங்க. சில பேர் நினைக்கிறாங்க, அப்ப தொழுகை எடுத்துட்டோம்னா, அதாவது தொழுகாம இருக்கிற அலட்சியம் என்பது ஒரு புறம். ஒரு புறம் நினைக்கிறாங்க, அதை தொழுகை எடுத்துட்டோம்னா எல்லா தொழுகை மொத்தமா தொழுகணும் அப்படின்னு இவங்களே தொழுகையை சொல்லப்படாத தொழுகையெல்லாம் ஏகப்பட்ட லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. அது அடுத்து நம்ம கேள்வி நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் அதை பார்க்குவோம். ஏகப்பட்ட தொழுகை இவங்களா லிஸ்ட் எடுத்து போட்டு தலையில தூக்கி வச்சு, ஐயோ இவ்வளவு தொழுகையா, முடியாதுப்பா, இதெல்லாம் எடுத்தா பொழுது பொழுதோடு அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம தொழுதுட்டே இருந்தாதான் முடியும் அப்படின்னு நினைச்சு சிரமமாக நினைத்து கொண்டு இஸ்லாத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்தாமலே போயிடுறான். இன்னத்தீன இஸ்ரூன், இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ் லேசானதா வைத்திருக்கான், ரொம்ப லேசானது. இறைவன் சொல்கிற வார்த்தை என்பது பொய்யானதாக இருக்காது. இந்த மார்க்கம் ரொம்ப லேசானதுங்க. தொழுகை நடை நடைமுறைப்படுத்துவது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ராகத்து, எவ்வளவு உள்ளத்துக்கான ஆறுதல், உடலுக்கான ஆறுதல் என்று சொன்னால் அதை பற்றியே மணிக்கணக்கில் பேசுகிற செய்தி இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. நீங்கள் தொழுகை ஒருவர் சரியான முறை நடைமுறைப்படுத்துவராய் இருந்தால் அவர் தன் உள்ளத்தால் ராகத்தடைந்தவராக, என் எஜமானன் மேலே இருக்கிறான், நான் ஒரு அடிமையாக இருக்கிறேன், அவனிடத்தில் எல்லா கோரிக்கையும் முன்னிறுத்தி விட்டேன், என் உள்ளத்தால் ஏற்படுகிற கஷ்டங்கள், உடலால் ஏற்படுகிற கஷ்டங்கள் அனைத்தையும் இறைவன் முன் இறக்கி வைக்கும் பொழுது அவன் அனைத்து பாரத்தையும் அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். இந்த உலகத்திலே வாழ வந்திருக்கிறான், அவ்வளவுதான், வாழ்ந்து முடிச்சிருச்சுன்னு சொன்னா இறைவனிடத்திலே போக போகிறேன். இந்த உலகத்துல வாழ்றதுக்கு ஒண்ணு நிரந்தரம் கிடையாது, அற்பமான உலகம், லேசா. இந்த உலகத்துல எப்ப அல்லாஹ் அழிப்பான்னு தெரியாது, எப்ப நம்முடைய உயிர் எடுப்பான்னு தெரியாது. இருபது வயசுலயும் மவுத்து வருது, அறுபது வயசுலயும் மவுத்து வருது, நூறு வயசுலயும் மவுத்து வருது, ரெண்டு வயசுலயும் மவுத்து வருது, வயிற்றுல இருக்க போதே மவுத்து வந்துருது. எல்லா நிலவரங்களையும் உலகத்திலே பார்க்கும். இறைவன் எப்பொழுது உயிரெடுப்பான் தெரியாது. என்னுடைய மவுத்து என் இறைவன் கையில் இருக்கிறது. இருக்கிற காலங்கள் நான் நல்லவனாக வாழ்ந்து மரணித்து விட வேண்டும். இந்த உலகத்தில் இறைவன் படைத்திருக்கிறானே, அந்த படைப்புக்காக அவனுக்கு முதலில் நன்றி செலுத்துகிறோம். அந்த தொழுகையின் மூலமாக இறைவன் தருகிற உடலார்ந்த ஆரோக்கியங்கள். நம் தொழுகைக்காக வேண்டி சுத்தமாகிறோம் இல்ல, நம்ம கைகளை கழுவுகிறோம், உடலை சுத்தம் பண்ணுகிறோம், முகத்தை சுத்தம் பண்ணுகிறோம், நம்முடைய மூக்குக்கு தண்ணி செலுத்துகிறோம், நம்முடைய வாய்க்கு தண்ணி செலுத்துகிறோம். இத்தனை சுத்தங்களையும் செய்யும் பொழுது உடலார்ந்து நீங்கள் சுத்தமான ஒரு மனிதராக மாறிவிடுகிறீர்கள். நம்ம உடல நம்ம ஐந்து நேரம் ஒழு செய்யும் பொழுது அவங்களை பாருங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்கும். தூக்கம் வர மாதிரி சோர்வா இருந்தா நம்ம என்ன சொல்றோம், மூஞ்ச கழுவிட்டு வாண்டுறோம். ஏன் அந்த மூகத்துல தண்ணி கழுவுறது, வாய்க்கு தண்ணி செலுத்துறது, மூக்குக்கு தண்ணி செலுத்துறது, இதெல்லாம் நம்முடைய ஃப்ரெஷ்னஸ் ஆக்குது. நம்முடைய கழிவுகளையும் நம்முடைய கசடுகளையும் நம்ம முகத்தை நம்ம நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் வைரஸ் எல்லாத்தையும் வெளியே தூக்கிட்டு போயிருது. கொரோனா வருது அப்படின்னு உடனே முதல்ல என்ன சொன்னா, பா மூக்கு அடிக்கடி கழுவுங்க, வாயை அடிக்கடி கழுவுங்க, கையை அடிக்கடி கழுவுங்க.
அப்படின்னு பார்த்தா நம்ம சிந்திச்சு பார்த்தா, ஆகா, இஸ்லாம் ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை நம்மளை கழுவ சொல்லி இருக்குதே. இந்த நோய்க்காக வேண்டி என்னென்னமோ நோயை சொல்றான், கொரோனான்றான், என்னென்னமோ பேரு பட்டியலிட்டுக்கிட்டே போறான். அவ்வளவு நோய்க்கும் அடிப்படை என்ன? சுத்தம் இல்லாததான். நம்ம சொல்ற எல்லா நோயும் நீங்க எடுத்து பாருங்க, சுத்தம் சரியா இல்லைன்னா அங்க எல்லா கிருமி வைரஸும் வரும், எல்லா பாக்டீரியா வரும், உங்களுக்கு நோய்கள் உண்டாகும் அப்படின்றான். அப்ப அங்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு, நோய் உண்டாகிறதுக்கான காரணங்களை பார்க்கும் பொழுது சுத்தமின்மை தான். நம்ம இஸ்லாம் நம்மளை சுத்தமாக வைக்க சொல்லுது, உடலார்ந்த சுத்தம் ஏற்படுத்துங்கள். இது நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. இஸ்லாமிய மார்க்கம் அடிப்படையாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த தொழக்கூடிய வீடுகள்ல பாருங்க, வீடு சுத்தமா இருக்கும் எப்பவுமே. தொழுகாளி இருக்கக்கூடிய வீடுகள் வந்து ஒரு குப்பை மாதிரி கிடக்காது, அசிங்கமா கிடக்காது. தொழுவுறவங்கப்பா, அது சுத்தமா வைப்பா, இது சுத்தமா வைப்பா, மாப்போட்டு வைப்பா, பெருக்கி வைப்பா அப்படின்னு அந்த வீடுகள்ல சுத்தமா இருக்கும். சில பேர் தொழாத வீடுகள்ல போனா நமக்கே வாந்தி வந்துடும். அவங்க வீடுக்குள்ளே போக முடியும், ஒரே ஸ்மெல்லா இருக்கும், சுத்தமா இருக்காது. வீடை சுத்தமா பண்ண மாட்டோம். என்ன மாதிரி சுத்தம் இல்லாத ஒரு நிலையா இருக்கும். என்ன காரணம்? அதை பற்றி அவங்களுக்கு கேர் இல்லை, சுத்தத்தை பற்றி அவங்க நினைப்பதே இல்லை. இஸ்லாம் நமக்கு சுத்தம் என்பது ஈமானின் ஒரு பங்காக சொல்லி தந்திருக்கிறது. உலகத்துல எவ்வளவோ நவீனங்கள் கண்டுபிடிக்கிறான், எவ்வளவு ஆராய்ச்சி செய்கிறான், என்னென்னமோ பண்றான். ஆனா அனைத்தையும் இஸ்லாம் தொழுகைக்குள்ளே வந்து சொருகிறது, அடிப்படை உள்ளே நுழைத்துகிறது. என்ன? சுத்தமாக இருக்க வேண்டும். நீ தொழாளி என்றால் உன்னை சுத்தமாவை, உன் இடத்தை சுத்தமாவை, உன்னை சுத்தி இருக்கிறது சுத்தமாவை, உன்னை சேர்ந்திருக்க எல்லாரையும் சுத்தமாக்கு. எல்லா வகையான விஷயங்களையும் இந்த தொழுகைக்குள்ளே நமக்கு உடலார்ந்து தருகிறது. இந்த தொழுகையின் மூலமாக எவ்வளவு பெரிய நன்மைகளை இறைவன் ஏற்படுத்துகிறான். தொழுகையில நிற்கிற நிலையில் நம் உடல் சார்ந்த எத்தனை எக்ஸசைஸ்கள் இன்னைக்கு சொல்லி தரான் தெரியுங்களா? அத்தனையும் இந்த தொழுகைக்குள்ளே இறைவன் நுழைத்து வைத்திருக்கிறான். நம்ம நின்ற நிலையில் இறைவனை வணங்குவது, குனிந்த நிலையில் வணங்குவது, சுஜூதிலே விழுவது, இத்தனையும் இன்று உலகத்திலே பல யோகாக்களாக, எக்ஸசைஸ்களாக, உடற்பயிற்சிகளாக இத்தனையும் சொல்லியிருக்கிறான். ஆனால் முஸ்லிம்களை பார்த்து என்னப்பா இத்தனை யோகாக்களும் இத்தனை எக்ஸசைஸும் உங்க இஸ்லாம் தொழுகையிலே நுழைச்சு வச்சிருக்குது, ஆச்சரியப்படுகிறார்கள் விஞ்ஞானிகள், ஆய்வாளர்கள். நம்ம இதை பற்றி எல்லாம் எதையுமே கேர் பண்ணாம, எதை பற்றியுமே தெரியாம நம்ம நினைக்கிறோம், நம்ம ஒரு பாரமா நினைச்சு வச்சிருக்கோம். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, தைராய்டு இருக்குன்னு ஒரு பெரிய லிஸ்ட் எழுதி அவர் கையில சீட்டை கொடுத்து இத்தனை மாத்திரையை வாங்கி வச்சு மாசத்துக்கு ஒவ்வொரு டப்பாவா பிரிச்சு வச்சு காலையில ரெண்டு வேளை ரெண்டு மாத்திரை, மதியம் ரெண்டு மாத்திரை, நைட்டு ரெண்டு மாத்திரை இப்படின்னு மாத்திரை போறவங்கள்ட்ட கேட்டா அவங்க லிஸ்ட் சொல்லுவாங்க. காலைல டாக்டர் ஏஞ்சோன்னு இவங்க இவ்வளவு வாக்கிங் போக சொல்லியிருக்காரு, இவ்வளவு ஜாக்கிங் போக சொல்லியிருக்காரு, இவ்வளவு மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்காரு, இவ்வளவு சாப்பாடு சாப்பிட சொல்லியிருக்காரு, ஒரு நீண்ட பட்டியல போயிட்டு இருக்கும். ஆனா காலையில வெள்ளனை எழுந்து சுபு தொழுகக்கூடியவர்கள், அதை விட சிறப்பாக எழுந்து தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்கள் ஏற்படுத்துகிற நன்மை உலகத்திலே அல்லாஹ் அக்பர் அவ்வளவு சிறப்புகளை இஸ்லாமிய மார்க்கம் சொன்னது அனைத்தையும் விஞ்ஞானிகள் நிரூபிக்கிறார்கள் என்று.
நீங்க நினைக்கிறோம் இல்ல, இவ்வளவு விஷயத்தை சிரமமா நினைக்கிறோமே, டாக்டர்கிட்ட போயிட்டு நம்மளா காசு கொடுத்து நம்மளா மாத்திரையை வாங்கி அதுக்கும் செலவு பண்ணி அவர் சொல்ற லிஸ்ட் எல்லாம் எக்ஸசைஸ் எல்லா வகையான பொருளையும் வாங்கி வச்சு வீட்டுல செய்யறது, ரோட்ல செய்யறது, பீச்சில் போய் செய்யறது, ஆயிரத்தி எட்டு பயிற்சி கொடுக்கறான். அவரு சொன்னா கேட்போம், அல்லாஹ் சொன்னா கேட்க மாட்டோம். டாக்டர் சொன்ன உடனே பத்து அல்லாஹ் சொன்னதை விட மேல வைப்பாங்க. ஐயோ டாக்டர் அதை தான் சாப்பிட சொன்னார், கால் வாசி சாப்பிட சொன்னார், பத்து தான் சாப்பிட சொன்னார், அஞ்சு தான் சாப்பிட சொன்னார். இவ்வளவு லிஸ்ட் கரெக்டா எழுதி, அதான் அது காலையில எழுதி கொடுத்துருங்க, அது நைட்டா எழுதி கொடுத்துருங்க, மெடிக்கல் போய் வாங்கும்போது பாருங்க மாத்திரக்கூடாது இல்ல, மாத்தி போட்டா வேலை முடிஞ்சு போச்சு, சோழிய முடிஞ்சு போயிட்டு அதை கரெக்டா எழுதி கொடுங்க, டப்பா டப்பா பிரிங்க, எல்லாமே செய்யறோமே. அல்லாஹ் சொல்லுகிறான், அதிகாலையில எழுவது என்பது மிக முக்கியமான ஒரு சிறப்பு இஸ்லாத்தில். யாரு தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து நின்று தொழுகிறார்களோ, அவனிடத்திலே அந்த நேரத்திலே கையேந்துகிறார்களோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறைவன் முதல் வானத்திலே இறங்கி வருகிறான், அவர்கள் கேட்கிற பாவ மன்னிப்பை அவன் ஏற்கிறான், அவன் கேட்கிற கோரிக்கையை இறைவன் ஏற்கிறான். என்னுடைய அடியார்களை யாரும் கேட்பவர்கள் உண்டா? அவருடைய கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இறைவனே இறங்கி வந்து நம்மிடத்திலே கேட்கிற நேரம் தஹஜ்ஜுடைய நேரம். அந்த நாலு மணி, நாலரை மணி, நாலே முக்கா, அஞ்சு மணி சுபு வக்து வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு, கோரிக்கை ஏற்பதற்கு தயாராக இருக்கிறான். அவனிடத்திலே கேட்பதற்கு நான் தயாராக இல்லை. என் பிள்ளைய படிக்க வைக்க முடியலையே, என் வீட்டுக்காருக்கு வேலை சரியா அமையலையே, வியாபாரம் சரியா இல்லையேன்னு யார்கிட்டயோ கேட்கிறோம், எங்கெங்கயோ கையேந்துறோம், யார்கிட்டலாம் புலம்புறோம், அவ்வளவு கஷ்டங்களை மக்களிடத்திலே சொல்லுகிறோமே. படைத்த ரப்புல் ஆலமீனிடத்திலே எழுந்து தஹஜ்ஜுடைய தொழுகையிலே அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்து தனிமையிலே துவா செய்து பாருங்கள், அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறான். அவனை விட உண்மை பேசுற உலகத்துல வேற யாரும் இருக்காங்களா? நானும் நீங்களும் சொல்றதெல்லாம் பெரிய விஷயம் அல்ல, நம்முடைய உறவுக்காரங்க சொல்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. எல்லாம் செஞ்சிடலாம் பாய், பார்த்துடலாம் பாய், வச்சிடலாம் பாய், நம்ம இருக்கிறோம், நீங்க இருக்கிறோம், ஆயிரத்தெட்டு சொல்வார்கள். பிரச்சனைன்னு வரும்போது தான் அவங்க சுயரூபம் தெரியும். என்னடா அந்த மனுஷன் நேத்து வரைக்கும் இவ்வளவு பேச்சு பேசினாப்ல, இன்னைக்கு போனை போட்டா போனே எடுக்க மாட்டாப்ல, ஓடி வந்து நிக்கிறேன்னாரு, ஓடியே போயிட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நிலைமை என்ன? அல்லாஹ்விடத்திலே கேட்டால் இறைவன் ஏற்றுக்கொள்கிறான், தருகிறேன் என்று அல்லாஹ் உத்தரவாதம் தருகிறான். அப்படிப்பட்ட இறைவனிடத்திலே கேட்பதற்கு நான் தயாரா இல்லை என்று சொன்னான். நம்ம தொழுகையில் எவ்வளவு அலட்சியமா இருக்கிறோம், எவ்வளவு கஷ்டம் இருக்கட்டும், நஷ்டம் இருக்கட்டும், படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை அவன் படைத்திருக்கிறான், நமக்கு ரிசுக் அளிப்பதை அவன் கடமையாக்கி இருக்கிறான், அவனிடத்திலே கையேந்துவதற்கு நான் தயார் இல்லை என்றான். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையின் மூலமாக இறைவன் சிரமங்களை குறைக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மிக அற்புதமான ஒரு செய்தி, அல்லாஹ்வின் தூதருக்கு மிக விருப்பமான ஒரு அமல் எது தெரியுங்களா? எதுங்க? தொழுகை தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு அமல் எது என்றால் தொழுகை தான். ரசூலுல்லாஹ் அந்த தொழுகையை ரொம்ப நேசிப்பாங்க, ரொம்ப விரும்புவாங்க, ரொம்ப அவங்க விருப்பத்தோடு நிறைவேற்றுவார்கள்.
ஆனா நம்ம தொழுகையே நமக்கு ரொம்ப சிரமமா பாரமா, ஐ தொழுகை வந்துருச்சு தொழுகணும் அது தொழுகணும் அப்படின்னு நமக்கு வந்து நமக்கே சில நேரத்துல என்ன நினைக்கிறோம்னா, ஏதோ மலையை தூக்கி தள்ள வச்சிருப்ப தூக்கி இறக்கி வச்சா போதும் இந்த மாதிரி கடமை முடிச்சிருப்பா அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி இல்ல, தொழுகை நாம் ஆவலோடு நன்மை எதிர்பார்த்தவனாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையை முடித்து விட்டு நம்ம இன்னொரு தொழுகைக்காக வேண்டி தயாராகிறோம் இல்ல, அந்த தொழுகைக்காக வேண்டி நீங்கள் தயாராகி காத்து கொண்டிருந்து அந்த தொழுகை நிறைவேற்றினால் அந்த காத்து கொண்டிருக்கிற நேரமெல்லாம் நீங்கள் தொழுது கொண்டிருக்கிற நன்மை உங்களுக்கு உண்டு. சீக்கிரமா பள்ளிவாசல் ஆண்களுக்கு பள்ளிக்கு போறது கடமை, பெண்களுக்கு இல்ல. விருப்பப்பட்டா நீங்க போகலாம். ஆனா அப்படிப்பட்ட அந்த தொழுகைக்காகவே நம்ம அடுத்த தொழுகையா காத்துக்கிட்டு இருக்கிறோம்ல, மணி ஆச்சு இப்ப மகரிப் ஆக போகுது, பக்து வந்து நம்ம தொழுகணும்பா அப்படின்னு எதிர்பார்ப்போடு நன்மையோடு நீங்கள் காத்து கொண்டு உட்கார்ந்திருந்தா அல்லாஹ் அதையே நன்மையாக்குகிறான். எவ்வளவு பெரிய விஷயம் பத்தீங்களா? அந்த தொழுகைக்காக வேண்டி காத்து கொண்டிருப்பதையே இறைவன் நன்மையாக்குகிறான். அப்படி காத்து கொண்டிருக்கிறோமே, அப்பா வக்து வந்துச்சுடா தொழுகணும்பா அப்படின்னு ஒரு அசதி ஆக்கிறான் சைத்தான் நம்மள. தொழுகை நம்மளை சைத்தான் என்ன பண்றான்? அதை அசதி ஆக்குறான். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், தொழுகை யாருக்கு பாரமாக இருக்கும் தெரியுமா? முனாஃபிக்கீன்களுக்கு தான் அது பாரமாக இருக்கும். யார் இரட்டை வேடம் போடுகிறார்களோ, நயவஞ்சகத்தன்மை பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு அந்த தொழுகையை இறைவன் பாரமாயிருக்கும் என்று அடையாளப்படுத்துகிறான். ஒரு முஸ்லிமாக இருக்கிற மூமினாக இருக்கிற நம்மிடத்துல அந்த தொழுகை ஆவலோடும் ஆசையோடும் நன்மை எதிர்பார்த்து அதை நடைமுறைப்படுத்துவதற்காக நம் வாழ்க்கையை தயார்படுத்த வேண்டிய நாம் அதில் ரொம்ப ஒரு சடைவாக சைத்தான் நம்மளை வழிகெடுக்கிறான். எல்லாரும் சரி, ஏன் தொழுதா இவன் நல்லவன் ஆயிடுவான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திடுவான், அல்லாஹ்வோட நெருக்கமாயிடுவான், அவனுடைய தேவைகளை இறைவன் பூர்த்தி பண்ணுவான், அவனுடைய அடியானாக சிறந்தவன் ஆயிடுவான் என்று தொழுகையின் பக்கம் நம்மளை போக விடாமலேயே தடுத்துக்கிட்டு இருப்பான். சைத்தானுடைய வேலை அதுதானே, எப்படியாவது நம்மளை தொழுகையிலிருந்து அசட்டாக்கணும், சோம்பேறி ஆக்கணும், தூங்க வைக்கணும். அதனால ரசூலா சொன்னாங்க, சுபுல தொழுகும் போது எழுப்புறதுக்கான நிலைமையில ஏன் கஷ்டப்படுறோம் ரொம்ப, எத்தனை அலாரம் அடிச்சாலும் ஆஃப் பண்ணிட்டு உட்கார்ந்துறீங்களா? சைத்தான் அந்த இடத்துல ரொம்ப மிகப்பெரிய வேலையை பார்க்கறான். நைட்டு தூங்கும் போதே மூணு முடிச்சே போட்டுறான். கரடையில தூங்கும் போது என்ன செய்யறான்னா மூணு முடிச்சே போட்டுருவானா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூங்கும் போது மூணு முடிச்சு உளுத்த உடனே அதை காலையில அந்த மூணு முடிச்சு அவுக்கிறது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. எப்ப அது அவுக்கும்? நீங்க தூக்கத்திலிருந்து எழுந்தீங்கன்னா ஒரு முடிச்சு அவிழ்ந்துரும். தூக்கத்திலிருந்து அவன் எழுந்த பிறகு ஒரு முடிச்சு அவிழ்ந்துருதா, அங்க இருந்து நீங்க எழுந்து போய் பழத்தொலைக்கு உழு செஞ்சு தொழுகைக்காக தயாராகி விட்டால் ரெண்டாவது முடிச்சு அவிழுது. நீங்கள் தொழுகையில போய் நின்னாதான் மூணாவது முடிச்சு அவுக்குது. மூணு முடிச்சு நமக்கு அவுக்கிறதுக்கு இவ்வளவு வேலையை ப்ராசஸ் செய்ய வேண்டியிருக்கு. ஆனா இந்த இவ்வளவு ப்ராசஸ் சைத்தான் செய்ய விடுவானா?
எப்படியாவது அதுக்குதான் அவன் சொல்லு பக்கத்துல உட்காந்து சொல்லுவானா, ரொம்ப இரவு ரொம்ப நீளமா இருக்குதா, நீ தூங்கிக்கிட்டே இருன்னுவானா. நீ அதுக்குள்ள அஞ்சு கிலோ அஞ்சரை கிலோ எழுந்துக்க பாக்குற, அது இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடக்குது, தூங்கு தூங்குன்னு நம்ம சொன்னாலதான் அந்த அஞ்சு நிமிஷம் கூட நமக்கு அஞ்சு மணி நேரம் மாதிரி தெரியும். அஞ்சு அஞ்சுக்கு அலாரம் அடிக்கும், அஞ்சு பத்துக்கு அலாரம் அடிக்கும். சரி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு, ஒரு குட்டி தூக்கம் போல அப்படி ஒரு தூக்கம் வைப்போம். டக்குன்னு பார்த்தா ஏழரை மணி ஆகும். எழுந்து பார்த்தா ஏழரையா எட்டரையா ஆகும், வீடே அன்னைக்கு ஏழரை ஆயிடும். எழுந்து பார்த்தா ஏன் ஐயோ தூங்கலையா, அதை செய்யணும் அதை செய்யணும் பிள்ளை எழுப்பணும் அப்படின்னு பரபரன்னு ஆகி வீட்டுல அன்னைக்கு ஒரு சுறுசுறுப்பு இல்லாம அப்படி என்ன ஆகும்னா ரொம்ப பரபரப்பாகி நமக்கிடையே ஒரு பிரச்சனையாவே போயிட்டு இருக்கும். இதுதான் சைத்தான் செய்யற வேலை, ரொம்ப முக்கியமானது. அவன் டார்கெட் என்ன? தொலை விடாம நான் தூங்கிட்டப்பா, நான் தூங்க வச்சுட்டப்பா, முடிஞ்சு போச்சு, இத்தனையும் முடிச்சுட்டு லாஸ்டா என்ன பண்ணுவா? அப்படிப்பட்ட தூங்கனுடைய காதுல சிறுநீரையும் கழிச்சுட்டு போயிடுவான். வேலை முடிஞ்சிச்சுப்பா, தோழி முடிஞ்சு தூங்க வச்சுட்டோம் நம்ம, அதனால போற வேண்டியதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்போம்னு போயிடுவான். எவ்வளவு பிராசஸ் சைத்தான் பண்றான் பத்தியலா? இதெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் நாம் நைட்டே பயிற்சி எடுக்கணும். காலையில நம்ம எழுந்திருக்கும் போது அலாரம் அடிச்சோடனே எழுந்துச்சு உட்காந்துடணும். அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே தலை ஆழம் கையை கல்லாம் கொஞ்ச நேரம் ஆன பிறகுதான் எழுந்து வெளியே போவோம், பாத்ரூம் போவோம், ஒளி செய்வோம், அப்புறம் வருவோம். ஆனால் இதுக்காக வேண்டி தயாராக வேண்டிய நேரம் இருபது நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடும். அதுக்காக எழுந்து உட்கார்ந்தால் சுபுவுடைய தொழுகை நாம் தொழுது விடுகிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் சுபுவுடைய தொழுகையை தொழுது விட்டார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் பொறுப்பிலே வந்து விடுகிறார்கள். நாம சுபு தொழுகையை நினைக்கிறோமே, அதுல அல்லாஹ் வைத்திருக்கிற நன்மை என்ன? யார் அந்த சுபுவுடைய தொழுகையை தொழுது விடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் பொறுப்பிலே வந்து விடுகிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இறைவனுடைய பொறுப்பிலே வந்து விட்டார் அவன் நம்மை பொறுப்பேற்க போதுமான. அவனுடைய நல்லதுல கெட்டதுல இன்று நடக்கிற எல்லா விஷயங்களையும் இறைவன் எனக்கு பொறுப்பான இருக்கிறான். அவன் எப்படிப்பட்ட நன்மையை செய்வான் எனக்கு. ஆனா அன்னைக்கு தொழுவாம நான் இறைவனுடைய பொறுப்புல இல்லாம போனா நமக்குடைய பரக்கத்து இல்லாம போகும், நம்முடைய கஷ்டங்களை நீங்காம போவோம், அல்லாஹ் பத்தி நினைவு இல்லாம போவோம், சைத்தானை சிந்தனையிலே போவோம். இத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய மனம் சார்ந்து உடல் சார்ந்து இந்த தொழுகையிலே கொண்டு வந்து நுழைக்கிறான். அப்படிப்பட்ட தொழுகையிலே நாம் அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. சுபுவுடைய தொழுகை யாருக்கு பாரமாக இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லும் பொழுது, ஃபஜ்ருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் முனாஃபிக்கின்களுக்கு தான் சிரமமாக இருக்கும், இரட்டை வேடம் போடக்கூடியவர்களுக்கு சிரமமாக இருக்கும் என்று சொன்னார்கள். நாம் நம்முடைய தொழுகையை நாம் சீர்படுத்தி விட்டால் ஷைத்தானிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளலாம், முனாஃபிக் தன்மையிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளலாம். நம்முடைய தொழுகையை நாம் சரியான முறையில கொண்டு போவதற்கு இறைவன் நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துவான். இவ்வளவு விஷயம் இந்த தொழுகையில் அல்லாஹ் நம் நுழைத்திருக்கிறான். ஆகையினால் நம்முடைய நாமும் நம்முடைய பிள்ளைகளும் அதிகாலையில எழுந்திருக்கும் பொழுது இறைவனுடைய பொறுப்பிலும் நாம் வந்து விடுகிறோம், அல்லாஹ்வுடைய நினைவு சார்ந்து வந்து விடுகிறோம். அதிகாலையில் எழுந்திருக்கும் பொழுது நம்முடைய உடலும் மூளையும் சிந்தனையும் சிறப்பாக செயல்படுவதற்கும் வாய்ப்பாயிரும்.
காலையில எழுந்திருக்கும்ல, அந்த எழுப்புல அந்த எழுந்திருக்கும் பொழுது மூளை நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்யுமா. காலையில படிக்கக்கூடிய படிப்பாளிகளுடைய நினைவாற்றல் கூடுமா. அந்த சுஜூது செய்கிறோம்ல, அந்த சுஜூது செய்கிற நேரத்திலே அவர்கள் சுஜூதிலிருந்து எழுந்திருக்கார்களே, அப்படிப்பட்ட அந்த சுஜூது என்று செய்கிற அந்த ஒரு எக்ஸசைஸ், அந்த சிரமனிது என்பது அவங்களுடைய மூளைக்கு மிக நரம்புகள் இருந்து ரத்த ஓட்டம் அதிகரிப்பதனால் நினைவாற்றல் கூடுகிறது. எவ்வளவு பெரிய வேலையெல்லாம் அல்லாஹ் ரொம்ப லேசா செஞ்சு வச்சிருக்கான் பாருங்க. இதெல்லாம் ஆய்வு செஞ்ச பிறகுதான் நமக்கே தெரியுது. ஆனால் இறைவன் இதெல்லாம் ரொம்ப லேசாக்கி வச்சுட்டான். நம்முடைய நினைவாற்றல், நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய உடலுக்கு தேவையானது, உள்ளத்துக்கு தேவையானது, படிப்புக்கு தேவையானது, சுறுசுறுப்புக்கு தேவையானது எல்லாத்தையும் அல்லாஹ் கொண்டு வந்த சுபுடைய தொழுகையை இறைவன் வைத்திருக்கிறான். அதிகாலை எழுவதுதான் எல்லா மருத்துவர்களும் எல்லா விஞ்ஞானிகளும் எல்லா ஆய்வாளர்களும் சொல்வது மிக சிறந்தது உடலுக்கும் உள்ளத்துக்கும் என்று. ஆனா நம்ம என்ன எப்படி நினைக்கிறோம்? சரி, தூங்கட்டுமே, காலையில தூங்குனா என்ன தப்பு இருக்கு, இன்னைக்கு லீவு தானே, ரெண்டு மணி நேரம் லேட்டா எழுந்து, மூணு மணி நேரம் லேட்டா எழுந்து எழுந்திருக்கலாம். எப்போ லீவு நேரங்கள்ல எழுந்து சுப தொழுதுட்டு ஏதாவது ஒரு குரானை ஓதிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட், கொஞ்ச நேரம் வந்து ஏதாவது பேச வேண்டாம் பேசிட்டு டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்தாலும் பரவாயில்லை. ஆனால் தொழாமலேயே தூங்கிடும் மணிக்கணக்கு தூங்குவோம். பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் டார்கெட் போட்டு தூங்குறவங்களா இருப்போம். ஏன் இன்னைக்கு லீவு தானே, தூங்கிட்டே போயிட்டே இருப்போம் அப்படின்னு. இதை சைத்தா இந்த இந்த பழக்கத்தை என்ன ஆக்குவான்? ஒரு நாள் ஆகும், ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் ஆகும், அதுவே நம் வாழ்க்கையில தொடர்ச்சி ஆயிடும். இதெல்லாம் நாம் போக்க வேண்டும் என்றால் இறைவன் தந்திருக்கிற இந்த தொழுகையை நாம் சரியான முறையில கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் அல்லாஹ் இந்த உலகத்திலையும் மறுமையிலும் ஏராளமான நன்மைகளை வழங்கி வச்சிருக்கிறான். அதை புரிந்து செயல்படுகிற நன்மக்களாக இறைவன் ஆக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். நான் மனித ஜின் கூட்டத்தை படைத்திருப்பது என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறில்லை. அவனை வணங்குவதற்காகத்தான் அல்லாஹ் மனிதர்களையும் ஜின்களையும் இறைவன் படைத்திருக்கிறான் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை தொழுகைக்காக அர்ப்பணிக்க வேண்டும். தொழுகை தான் நம்முடைய எல்லா விஷயங்களும் முதல் தளமாக இருக்கணும். அப்படிப்பட்ட தொழுகை தான் இந்த உலகத்திலும் நமக்கு வெற்றியை தரும், நாளை மறுமையிலும் வெற்றி தரும். அதுதான் முதல் கேள்வியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட விஷயத்தை நம் வாழ்க்கையிலே சரியான முறை நடைமுறைப்படுத்தி இறைவனுடைய நேசத்தையும் அன்பையும் பெற்று உண்மையான தொழுகையாளிகளாக முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கிற நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.